முடிவெடுத்து ஒரு செயலைத் தொடங்கிய பிறகு அந்தச் செயலே கேள்விக்குறியாகி, கொஸ்டினபிள், தொடர்வதா வேண்டாமா என்ற நிலை வந்தால் என்ன செய்வது? எடுத்த முடிவிற்காகத் தொடர வேண்டுமா?
இல்லை, எடுத்த முடிவிற்காகவே தவறான பாதையில் தொடர வேண்டியதில்லை. இது ஒரு சிறப்பு நிலை, ஸ்பெஷல் கேஸ். நாம் நம் பொருள் என நினைத்து மிகவும் கஷ்டப்பட்டு ஒன்றை அடைகிறோம். ஆனால் அது அடுத்தவருடையது எனத் தெரிகிறது. அப்பொழுது கஷ்டப்பட்டு விட்டோம் என்பதற்காக அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது, திருப்பிக் கொடுக்க வேண்டும். அதுபோல ஒரு செயலின் தன்மை அல்லது அதன் விளைவு தவறாகத் தெரிந்தால் அதை தற்காலிகமாக நிறுத்தி, பெண்டிங், ஆராய்ந்து தேவைப்பட்டால் நிபுணர்களின் கருத்தைக் கேட்டு பிறகுதான் தொடரலாமா வேண்டாமா என முடிவு செய்ய வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் எடுத்த முடிவை மாற்றக்கூடாது என்பதல்ல.